பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
இந்தியாவுடைய தலைவிதியை தீர்மானிக்கக்கூடிய தேர்தலின் முதல் கட்டம் வாக்குப்பதிவு நாளை தமிழ்நாட்டில் தொடங்குகிறது. தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட அந்த டைம்ல இருந்தே இந்த தேர்தலுக்கு BJP அப்படி என்னதான் வச்சிருக்கானுங்க. போனதாட்டி புலவாமால பலி கொடுத்து ஒப்பாரி வச்சு அப்படியே மூக்க சிந்தின மாதிரியே ஓட்ட கூத்து.
அதுக்கு வந்து ரிட்டாலியேஷன், இது திரும்ப வந்து மேகங்களுக்குள்ளே பூந்து அதிரடி தாக்குதல்லாம் நடத்தி பதிலடி கொடுத்து அதெல்லாம் வந்து ஒரு டெம்பு ஏற்றி உள்ள ஒரு விதமாக ஒருத்தர் விழுந்துட்டார். அவர் வந்து ஐநா சட்டப்படி வந்து 24 மணி நேரத்தில் ஒப்படைக்கலைன்னா modi பருப்பெடுத்துருவார் அப்படின்னு மத்திய மரில் ஒருத்தர் எழுதியிருந்தாங்க. அந்த ஸ்கிரீன்ஷாட்லாம் ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு. அதெல்லாம் ஞாபகம் இருக்கா இல்லையா 2019?
1 2 பண்ணியிருந்தா நினைவில் வச்சுக்கலாம். இன்னைக்கு மத்திய முறையில் ஒன்று வந்திருக்கு, நான் அதுக்கு பின்னாடி வரேன்.
ம்
இந்த எலெக்ஷனுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, ராம நவமிக்கு ராமலல்லா குழந்தை ராமர் சிலை வச்சுருக்காங்க இல்லையா, அதோட நெத்தியில ஒளி வந்து விழுது, சூரியன் வந்து முத்தமிடுகிறான்.
ம் ம் ஆமாம்.
ரகுகுலம் இல்லையா, சூரிய வம்சம், ஒரு நெத்தியில ஒளி வந்து பாயுது.
ம் ஆமாம்.
இங்கே தமிழ்நாட்டிலே ஒரு சில கோவில்களில் அந்த விமானத்தில் அதுக்குன்னு ஒரு ஓட்டை வச்சுருப்பாங்க. ஒரு சமயத்தில் பகல் வேலையில்
குறிப்பிட்டு ஒரு ஏதோ ஒரு துவாதசியோ ஒரு ஏதோ ஒரு நாளுக்கு அது வந்து உள்ளே விழுகும் சூரியன்.
வெளிச்சம் வரும். அது வந்து கரெக்டாக வந்து சிலை மேலே விழுகாது, அந்த நிலத்துல எங்கேயாவது விழும். அதை வச்சு கும்பிட்டுக்குவாங்க ராமராமான்னு. இது வந்து அப்படி எதுவும் இல்லை, ஐஐடியை வச்சு ஏதோ பண்ணியிருக்கானுங்களாம்.
ம்.
ஐஐடி எதற்காக உருவாக்கப்பட்டது, அதை வந்து பாஜக எதுக்கு பயன்படுத்திட்டு இருக்கு?
அவங்க திரும்ப திரும்ப வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா 3 வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு பேட்டர்ன் வச்சுருக்காங்க. பேட்டரியில் இயங்கும் இருசக்கர வாகனம்,
மூட்டை பூச்சியை கொல்லும் நவீன மிஷின் அப்படிங்கிற மாதிரி சாதனை.
ஐஐடி மாணவர்கள் சாதனை. நீ எழுதி டைப் பண்ணி பாருங்கள். திரும்ப திரும்ப நீ இப்போ அதுவும் வந்து 20 வருஷமாக வந்து நீங்கள் அந்த டிஜிட்டல் ஃபுட் பிரிண்ட்ஸை தாண்டி போக முடியாது. செக் பண்ணால் ஈஸியாக 3 வருஷத்துக்கு ஒரு தடவை அதை கண்டுபிடிப்பான்.
ஏங்க ஒரு அதாவது ஜுவாலஜி இதுங்கிறது என்ன, போன செட்டு வெளியே போனான்ல அவன் நோட்டை வாங்கி அப்படியே எழுதுறது தான்.
திரும்ப எழுதுதான்
இதை தான் ஐஐடிலையும் பல வருஷமாக பண்ணிட்டு இருக்காங்க.
inventing the wheel again wheel அகைன்ங்கிற மாதிரி வந்து மீண்டும் மீண்டும் வந்து இந்த பேட்டரியில் இயங்கக்கூடிய வண்டியை கண்டுபிடிச்சிட்டே இருக்காங்க ஒரு பக்கம் உட்காந்து.
அவனுங்களை வச்சு ராமர் நெத்தியில ஒளிய பாய்ச்சி இருக்காங்க. இதுதான் இந்த தேர்தலுக்கு.
இது 8ஆம் கிளாஸ் பையன் பண்ணுற வேலை. 8வது படிக்கும்போது இந்த மீட்ரு ஸ்பைரா மீட்டரா என்ன மீட்ரு அது கிள இந்த இதில் கப்பலில் நீர்மூழ்கி கப்பல்லேருந்து பார்க்குறதுக்குள்ள அந்த டெக்னிக் இது.
ம் ம்
வெளியில் எப்படி பார்க்குறாங்கிறத வந்து பார்க்குற அந்த அதே டெக்னிக்கில் பயன்படுத்தி சூரிய ஒளியை வந்து ராமர் இது மேலே அடுக்கி விட்டுருக்காங்க.
இதை பரவசமாக பார்க்கிறார் modi.
ம்
ரைட்டப்புகள் எழுதி இங்கே பாலிமர்லாம் வந்து modi பார்க்கறதும் அங்கே பூசையை போடுறதும் ஒரு மியூசிக்கோட போட்டு, ஸோ இந்த தேர்தலுக்கு ராமரை வச்சே முடிச்சுக்கலாம்.
ம் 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 ராமரை வச்சே ஆரம்பித்து பார்த்தோம், ஒன்றும் எதுக்குல கடைசியில் இதை வச்சாவது பண்ணலாம் அப்படின்னு ட்ரை பண்ணியிருக்காங்க. ம்
அயோத்தி ராமர் நெற்றியில் விழுந்த சூரிய திலகம், அந்த காட்சியை பார்த்து உருகிய பிரதமர் பாலாபிஷேகம் செய்து தீபாராதனை அப்படின்னு பாலிமர்காரன் சொல்றான்.
ம் பட்டு தமிழ் சங்கீஸ் have other ஐடியாஸுங்கிற மாதிரி வந்து இங்கே ஜோசியம் பார்க்குறேன் ஜாதகம் பார்க்குறேன் பூரா வந்து ராமருக்கு எந்த முட்டா பையோட ஐடியா கொடுத்ததுன்னு சொல்லி ரீல்ஸில் வருது.
கோயிலுக்கு.
மத்தியமர்னு மாமாக்களுடைய குழு ஒன்று இருக்கு இல்லையா, அதில் வந்து அயோத்தியின் மன்னன் ரகுகுல ராமன், சூரியகுல மன்னன் ராமபிரானின் அவதார நாளிலே சூரியனே அவன் தன் கரங்களால் ஆசி செய்த காட்சி பாரத நாட்டுக்கே பெருமை அப்படியா அப்படியான்னு என்னென்னமோ சொல்லிட்டு கடைசியாக ஒரு பாயிண்ட்டை வச்சான்.
ஆமாம்,
உலகப்போர் மூண்டு விடுமோ என்று உலகமே அச்சுறும் இந்த நேரம் இந்த காட்சி நம்ம அனைவருக்குமே ஆறுதலானது. உக்ரைனில் இருக்கவனுக்கு அனுப்புங்க, இது அப்படியே அந்த மொழியில மொழி பெயர்த்து அவனும் கன்னத்தில் போட்டுக்கிறானான்னு பார்க்கலாம்.
5 வருஷத்துக்கு முன்னாடி இவங்க தான் அபிநந்தனை தரலைன்னா பருப்படுத்துருவார் மோடின்னாங்க. இப்போ வந்து மூன்றாம் உலகப் போரை நிப்பாட்டான்ட்டாங்க. இவ்வளவு ஈஸியாக நிப்பாட்டுறாங்களே.
ஆக மொத்தத்தில் இந்த தேர்தலில் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நாம் கண்ட சில வேறுபாடுகள்னு எடுத்துட்டா பாஜக எதிர்ப்பு என்பது நிரூபிக்க தேவையற்ற ஒரு நிலையை அடைந்திருக்கிறது. 2019 கூட ஒரு ஸ்வீப் வரும்லாம் யாருக்கும் தெரியாது.
ம்
வழக்கம் போல ஊடகங்கள் இங்கெங்கெல்லாம் அதிமுக ஜெயிச்சிரும், பாஜகவுக்கு 2 இடங்கள் வலிமையாக இருக்குன்னுலாம் கதை சொல்லிட்டு தான் இருந்தாங்க. ஆனால் அந்த தேர்தலுடைய ஸ்வீப் இருக்குல்ல, அது பாஜக ஒன்றியத்தில் ஆட்சியில் இருக்கும் மட்டும் தமிழ்நாட்டில் ஓட்டிங் பேட்டர்ன் இப்படி தான் இருக்கும். modi எதிர்ப்பு, பாஜக எதிர்ப்பு, சனாதன இந்துத்துவ எதிர்ப்புங்கிறது இங்கே ரியல் அப்படிங்கிறது இதாயிடுச்சு.
ம்
அதனால தான் பாஜக ஆதரவு ஊடகங்கள் வெளியிடுற கருத்து கணிப்புகள் கூட இங்கே ஸ்வீப்புங்கிறதுலேருந்து வேற எதையும் சொல்ல முடியாத ஒரு நிலைமைக்கு அடைந்திருக்கிறது. திமுகவை ஆட்சியில் அமர்த்தியதிலிருந்தே 2021 இங்கு பாஜகவால் தமிழகத்துக்கு நிகழ வாய்ப்பு இருக்கக்கூடிய கெடுதல்களில் முக்கால் பாகம் சீல் பண்ணப்பட்டுருச்சு அப்படிங்கிற ஒரு நிம்மதியும் பார்க்க முடியுது. அதனால தான் மிகப்பெரிய பரபரப்புகள் எதுவும் கடந்த 2019 இருந்த அளவுக்கு ஏன் இல்லைன்னா மேபி இது ஒரு லாஜிக்காக இருக்கலாம். இப்போ திரைத்துறையில இருந்தால் பார்த்தீங்கன்னா 2019 எலெக்ஷனில் பல பேர் கருத்து சொன்னார்கள். இன்றைக்கு இந்த வேட்டையன் பட இயக்கம் ஞானவேல் அவர் மட்டும்தான் வந்து இந்தியா கூட்டணிக்கு வாக்களிங்கன்னு சொல்லியிருக்கார்.
ம் தாசா. ஆமாம்,
புரட்சிகரமான இமேஜ் இருக்கக்கூடிய பல இயக்குநர்கள் கூட 2024 தேர்தல் எவ்வளவு முக்கியமானது, இதில் பாஜகவை விரட்ட வேண்டியதன் தேவை என்னங்கிறத பற்றியெல்லாம் எதுவும் பொது நிகழ்ச்சிகள்லையோ ஒரு ட்விட்டர் மூலமாக ஃபேஸ்புக் மூலமாக கூட கருத்து தெரிவித்த மாதிரி காணும்.
இல்லை செய்கிறாங்கன்னா இப்போ தியாகராஜா, குமாரராஜா போன்ற ஆட்கள்லாம் போய் இவருக்கு திருமாக்கு வேலை செய்கிறாங்க.
விசிகாக்கு இப்போ பிரச்சாரம் பண்ணியிருக்காங்க.
ஆனால் தனிப்பட்ட அவர்களுடைய நண்பர்கள், தனிப்பட்ட ரீதியாக அவர் அபிமானம் இருக்கவங்க, இப்போ மதுரை சு வெங்கடேசனுக்கு வந்து பிரச்சாரம் பண்ணுறவங்க கூடிய ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களும் தனிப்பட்ட அபிமானத்தில் தான்.
ம் ம்
பொது வெளியில் ஒரு கருத்து பொது கருத்தாக அவங்க வந்து சொல்கிறதெல்லாம் கிடையாது. அதை வந்து அவங்க கூட்டாக சேர்ந்து அப்போ அதெல்லாம் செய்யக்கூடிய ஒரு சூழலுங்கிறது தமிழ்நாட்டில் இல்லாமல் போயிட்டுருக்கு.
ம் அதுதான் இந்த தேர்தலில் பார்க்கக்கூடிய வித்தியாசமான அம்சம். இன்னொன்று, இங்கே இன்னைக்கு வந்து மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் பற்றி கடைசி நேரத்தில், நாளைக்கு வாக்குப்பதிவே தொடங்க போகுது. கேரளாவில் ஒரு இடத்துல நடத்தின மாக் போலில் ஒரு பட்டன் அமுத்துனா 2 தடவை பாஜகவுக்கு விழுது அப்படின்னு சந்தேகம் எழுப்பி அது ஒரு பெரிய கேஸாக இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் வரைக்கும் அதுக்கான வழக்குகள் நடந்துட்டு இருக்குது.
காசர்கோடு. ஆமாம், விவாதம் போயிட்டுருக்கு.
பலமுறை பேசிய ஒன்று தான்.
இல்லை, இறுதி வாதமாக
நம்மளும் விவிபிஏடி பற்றி அதிகபட்சம் என்ன செய்ய முடியும்னா மீண்டும் இதை வந்து வாக்குச்சீட்டு முறைக்கு கொண்டு போவதுங்கிறது வந்து கற்காலத்துக்கு கொண்டு போகிறது. அது இப்போது நடப்பதை விட பல மடங்கு தேர்தல் முறைகேடுகள் நடத்துவதற்கு வாய்ப்பை ஏற்படுத்தும்.
உண்மை உண்மை.
modi வந்து அதைத்தான் எதிர்பார்த்துட்டு இருக்கார்.
ம்
பாஜக இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு வாக்குச்சீட்டு மூலமா தேர்தல் நடத்தினா அவங்க இன்னும் சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் தான் அதிகரிக்கும்.
ஆமாம்
இங்கே நாம் நிறைய பேருக்கு இவிஎம் மிஷின் இயங்கும் முறை, ஒரு தேர்தல் நடக்கும் முறை பற்றிய புரிதல் இல்லாததுனால செய்திகளில் வரக்கூடிய ஒற்றை வரிகளை வைத்து மட்டுமே நிறைய அவங்களா ஏதோ கற்பனை பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. 543 தொகுதிகள் இருக்குன்னா ஒரு தொகுதிக்கு 20 லட்சம் வாக்குன்னு வச்சுக்கிட்டா கூட உங்களுக்கு வந்து 2000 மிஷின்கள் தேவை. ஒரு தொகுதிக்கு 2000 மிஷின்னா 2000த்தையும் நீங்கள் ரிக் பண்ணாதான் ஒரு தேர்தலுடைய முடிவுகளை எல்லாம் மாத்துற மாதிரி ஆகும்.
ஆமாம்.
அப்புறம் விவிபிஏடியில் ஒரு கணக்கு வந்துடும், இத்தனை வாக்கு தான் பதிவாயிருக்குங்கிறது. விவிபிஏடியில் இதில் பதிவாயிருக்கிற வாக்குகளுக்கு நீங்கள் டேலி பண்ணுற மாதிரி ஒவ்வொன்றையும் ரிக் பண்ணி மாத்துறதுங்கிறது வந்து நடைமுறை சாத்தியமற்ற ஒரு இது. அதுவும் குறிப்பாக தமிழ்நாடு எந்த எதிர்க்கட்சிகளே இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருந்தாலே ஒழிய இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் பண்ண முடியாது.
இந்த தேர்தல் கமிஷனுமே என்னென்னலாம் மாய்மானம் ரிப்ளை கொடுத்துட்ருக்கேன்.
ம்
காலையிலேருந்து நம்ம லைவ்ல பார்க்குறோம்ல. அதாவது கோவம் வர மாதிரி உண்மையாலுமே ஒரு ஜட்ஜுகள் இருந்தால் கோவம் வர மாதிரி எப்படி இருக்குமோ அப்படி ரிப்ளை. நீ எவ்வளோ விவிபேட்டில் வந்து இந்த மாதிரி ரெண்டையும் செக் பண்ணுற மாதிரி வச்சுருக்கேன்னு சொன்னால் 2% தான் வச்சுருக்கேங்கிறேன்.
ம்
இந்தியா முழுக்க வந்து நீ 2% வச்சுருக்கீங்கன்னா இப்போ இந்த வழக்கு நடக்கிறதே ஒரு மாதமாக நடந்துகிட்டு இருக்குது. வழக்கு 20 நாள் நடந்துகிட்டு இருக்குது. நான் அதுக்கு இவங்க கேட்குறதே 100% விவிபேட்டை செக் பண்ணுங்கிறத அந்த வழக்கு போட்டிருக்காங்க. இப்போ வந்து இதற்கு மேல் புதிய முறைக்கெலாம் மாற முடியாது. கடைசி ப்ரேயராக வந்து எங்களுக்கு வந்து இதை 100% செக் பண்ணுறதுக்கான இதை கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதோட முடிஞ்சிருக்குது. அடுத்ததாக வந்து குறைஞ்சபட்சம் வந்து ஒரு 50 விழுக்காடு அல்லது 30 விழுக்காடு கொடுத்தா கூட நமக்கு போதுங்கிற நிலைமை தான். பாஜகவினுடைய அந்த தில்லுமுள்ளுகளை தவிர்க்கிறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் அதில் இருக்குது. 30% கொடுத்தா கூட போதும் தான்.
என்னன்னா இவங்க மின்னணு வாக்குச்சீட்டு இயந்திரங்கள் ஒப்புகை
ஏன்னா தமிழ்நாட்டில் 2% கொடுத்த இடத்துல தான் திருமா ஜெயிச்சது. இல்லாட்டினா அவர் அறிவிச்சிட்டு போயிருப்பாங்க எனக்கு இந்த சூழலுக்கு.
விவிபிஏடி இயந்திரங்கள் ஆகியவற்றின் செயல்பாடுகள் குறித்து தேர்தல் ஆணையத்துடைய தகவல்களுக்கும் நிலைக்குழுவில் வந்து சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கைக்கும் ஏன் வந்து முரண்பாடு இருக்கு அப்படின்னு இன்றைக்கு நீதிமன்றம் கேட்டிருக்கு.
ம் பாராளுமன்ற நிலைக்குழு.
அதான் இதெல்லாம் எங்க போய் நிற்குதுன்னா விவிபிஏடி வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களை நிவர்த்தி செய்வதற்கான ஒரு இது. இந்தியா முழுக்க 543 தொகுதி இருக்குன்னா இங்கு எத்தனை தொகுதிகளில் விவிபிஏடி மிஷின் வைக்கப்படுகிறது, அதில் எத்தனை சதவீதம் வெரிஃபை பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
ம் வாய்ப்பு இருக்கு.
ரேண்டம் செக்குங்கிறத விட்டுட்டு ஒரு 50% 40% நீங்க செக் பண்ணுவேங்கிற இதுக்கு கொண்டு போயிட்டீங்கன்னா எல்லாத்தையும் பண்ணுங்கன்னு சொல்ல, அது நடைமுறை சாத்தியம் இல்லை, இன்னும் பெரிய மனித உழைப்பை கோரக்கூடியது, அதெல்லாம் புரியுது.
ஆமாம்,
ஆனால் இந்த ரேண்டம் செக்கால எந்த பலனுமே இருக்காது.
பலனும் கிடையாது.
அதை நோக்கி தான் இந்த வழக்கு போகுது. இவ்வளவுதான் செய்ய முடியுமே தவிர இந்த இவிஎம் மிஷினை இன்னும் ஃபுல் ப்ரூஃபாக பயன்பாட்டு நடைமுறையில் மாற்றுவது எப்படி, இன்னும் எத்தனை செக்குகள் வைக்கலாம்னு வேணா பேசலாமே, அது நோக்கி போறது தான் வந்து உருப்படுறதுக்கான வழியே தவிர சில பைத்தியக்காரர்கள் சொல்லுவது போல வாக்குச்சீட்டுக்கு போவது என்பது.
இல்லை, ஏன்னா நம்ம தான் வந்து அதிக மக்கள் தொகை கொண்ட ஒரு ஜனநாயக நாடு, இந்த தேர்தல் முறை நடத்திக்கிட்டு இருக்கோம்.
ம்
அப்படிங்கும்போது நம்ம தான் உலகிற்கே எடுத்துக்காட்டாக இருக்கணும்.
ம்
அதனால் வந்து இங்கே இது எவ்வளோ சுலபமாக நம்ம வந்து இந்த முறையை நடத்துகிறோமோ அது வரைக்கும் வந்து மற்றவங்களுக்கும் எடுத்துக்காட்டாக இருக்கும்.
பாஜகவை வீழ்த்துவது என்று எடுத்துக்கொண்டால் ராகுல் காந்தியுடைய 2 தினங்களுக்கு முன்பு அவர் பேசியிருக்கார். தேர்தல் நாள் அறிவிக்கப்பட்ட காலத்தில் கூட 180 வரைக்கும் ஒரு நம்பர் நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆக்சுவலி எனக்கு ப்ரெடிக்ட் பண்ணுறதெல்லாம் நம்மளுடைய வேலை கிடையாது. ஆனால் நீங்கள் கேட்பீர்கள், அவங்க வந்து 400 400ன்னு ஓலா ஓட்டிட்டு இருக்கிறதுனால இதை சொல்கிறேன். இப்போது எனக்கு வரக்கூடிய தகவல்கள் அவர்கள் 150 தாண்ட மாட்டார்கள் அப்படிங்கிற மாதிரி ராகுல் காந்தி ஒரு கருத்தை சொல்லுகிறார். பாஜகவுடைய 300ங்கிற நம்பர் தான் கடைசியாக அவர்கள் சாதித்திருக்கிறது. 2014 விட தனிப்பட்ட முறையில் பாஜக 2019 ஒரு மாதிரி ப்ரோ இன்கம்பன்சியோன்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு நம்பர்களை பெற்றார்கள்.
ம்
அன்றிலிருந்து 2024 தேர்தலுக்குள் என்ன மாறிவிட்டது?
ம்
பெர்செப்ஷனா, அதாவது கூட்டணிகள் இருக்கலாம் போகலாம், என்டிஏ கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் வெளியே போயிருக்கு, பல மாநிலங்களில் கட்சிகளை உடைப்பது மூலமா அந்த மாநில மக்களுடைய வெறுப்பையே சம்பாதிச்சிருக்காங்க. கால் நக்குவதற்கே பிறந்த அடிமைகளை கூட வாயை வச்சுட்டு சும்மா இல்லாமல் விரட்டி விட்டு தனியாக நிற்க வச்சிருக்காங்க.
ம் ம்
இப்படி ஒவ்வொரு மாநிலத்திலும் பலதும் நடக்குது. ஆனால் ஒட்டுமொத்த இந்தியாவில் modi ஆட்சியை விரட்டணும், modi ஆட்சி வேண்டாம் அப்படிங்கிற பெர்செப்ஷன் உருவாயிருக்கா?
ம்
இப்போ இன்ற ஒரு தரவு ஒன்று பார்த்தேன். ஏப்ரலுக்கு பிறகு அதிகமாக யூடியூப்ல கன்சியூம் பண்ணப்படக்கூடிய வீடியோக்கள்ல ராகுல் காந்தி முன்னணியில் இருக்கிறார். ராகுல் காந்தி இந்திய அளவில் ராகுல் காந்தி இப்போ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு துருவரத்தி தன்னுடைய வீடியோக்கள் அத்தனையும் இந்தியாவுடைய பிராந்திய மொழிகள் அத்தனைக்கும் தனித்தனியாக ஒரு சேனல், துருவரத்தி தமிழ், துருவரத்தி பெங்காலி, மராத்தி அப்படின்னு ஒவ்வொரு சேனலாக ஆரம்பிக்கிறாங்க.
இந்திய அளவில்.
ரொம்ப லேட், ஆனால் இப்போவாவது செய்கிறாங்களேன்னு பார்க்கணும். இது ஒன்று. ராகுல் காந்தியுடைய காங்கிரஸுடைய வீடியோக்கள் அதிகமாக பார்க்கப்படுகின்றன, ஆம் ஆத்மியுடைய வீடியோக்கள் அதிகமாக பார்க்கப்படுகின்றன. அந்த பட்டியலில் பின்தள்ளப்படுது பாஜக அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறோம்.
ம்
நாமளே கூட நம்ம அலுவலகத்தில் பாஜகவை விரட்டும் அளவுக்கு எதிர்ப்புணர்வு வந்துருச்சா அப்படின்னு நமக்குள்ளேயே கருத்து முரண்பாடுகள் இருக்கு. அதை நம்ம நிறைய முறை பேசியிருக்கோம். அப்போ எப்போ அதை வந்து நம்ம கண்டிப்பாக இந்த வாட்டி துரத்திடுவோங்கிற நம்பிக்கை வரும்னா 2014 தேர்தலுக்கு ஒரு வருடத்திற்கு முன்பே அந்த ஹீட்டை இந்த கவர்மெண்ட் போக போகுது, அவ்வளவு ஆன்டி இன்கம்பன்சி இந்த கவர்மெண்ட் சந்திக்குது அப்படிங்கிறத நம்மளால ஃபீல் பண்ண முடிஞ்சதில்ல. அந்த வெறுப்புணர்வு இப்போ இருக்கா இல்லையாங்கிறதான் கேள்வி. ஒன்று நிச்சயம், வடநாட்டில் இருக்கக்கூடிய படித்த வாக்காளர்கள் மத்தியில modi நம்மளை ரெப்ரசன்ட் பண்ற தலைவர் இல்லை, அவர் ஒரு முட்டாள் தற்குறி அப்படிங்கிற ஒரு விஷயம்.
ம் அவர் ஏமாற்றுக்காரர்.
அவர் ஒரு இல்லை, இந்தியாவை இவர் ரெப்ரசன்ட் பண்றது வந்து எனக்கு கேவலம், ஒரு படிச்சவனா நினைக்க தொடங்கி இருக்கிறார். அதுதான் சோசியல் மீடியால இப்படி பிரதிபலிக்குது. இந்த தரவுகள்லாம் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, எல்லாமே modi யை மார்க் பண்ணுது. modi செய்யக்கூடிய கோமாளித்தனங்களை தான் இந்த யூடியூப் வீடியோக்கள்லாம் அது பண்ணுது. ஏன்னா அவங்களே ஒரு ஆட் எடுத்து விடுறாங்கங்க.
ம்.
உக்ரைன்ல இருந்து ஒரு மாணவி வந்து போரை நிறுத்திட்டாரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வீடியோ, இதை வந்து நமக்கு ஓட்டு வரும்னு நினைச்சிட்டு பாஜக தயாரித்து வெளியிடுகிறது.
ஆமாம்,
அதனுடைய கமெண்ட் செக்ஷன் முழுக்க இப்ப அந்த பெண் வந்து ஒரு டெம்ப்ளேட், அப்பா மோடிஜி போரை நிறுத்திட்டார் பாருங்கிறது ஒரு மீம் டெம்ப்ளேட்டாக மாறி இருக்கு.
மாறிடுச்சு.
இதை வந்து பாஜக காரர்கள் கனவிலும் நினைக்காத ஒரு ஆடு பண்ணி, இது edapadi க்கு நடந்தா வேற, edapadi ஒரு ஆடு பண்ணி விட்டாருன்னா ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம்னா சிரிப்பு வருது.
ம்.
அது எடுக்கிறவனுக்கும் தெரியும், அவன் காசு வாங்கிட்டு போயிடுறான்.
அவர் எவ்வளவு இதாக பஞ்சு டைலாக் பேசினாலும் சிரிப்பு தான் வருது.
ஆனால் modi க்கு வட இந்தியாவில் இந்த மாதிரி ஒரு ஆட் எடுத்து ஓட்டப்படுதுன்னா அது ரொம்ப முக்கியமான விஷயம்.
ம்.
இது எங்க எதனால் அது நடக்குதுன்னா, படித்த வாக்காளர்கள் மத்தியில இது ஒரு ஓலா, இது ஊதி பெருக்கப்பட்ட பிம்பம், இது உடைக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற நம்பிக்கை வருது.
ம். ம். ம்.
இது கீழே வரைக்கும் போயிருக்கா?
ம்.
அப்போ 2014க்கு முன்பு கீழே வரைக்கும் போச்சுங்க. எல்லா வர்க்கத்தினர் மத்தியிலும் அந்த ஆட்சியின் மீதான அதிருப்தியை வந்து ஊடகங்கள் மூலமாக கொண்டு சேர்க்கப்பட்டது. இன்னைக்கு ஊடகங்கள் துளி கூட காங்கிரஸுக்கு சப்போர்ட்டா இல்லை, எதிர்கட்சிகளுக்கு சப்போர்ட்டா இல்லை. இன்னைக்கு வந்து vikatan ல அட்டைப்படமே பார்த்தீங்கன்னா எதிர்கட்சியின் இந்தியா கூட்டணி அத்தனை பேரும் சேர்ந்து ஒரு டக் ஆஃப் கயிறை கட்டி இழுக்கிற மாதிரியும், சிரித்துக்கொண்டே ஒற்றை கையால் modi பிடிச்சிட்டு இருக்க மாதிரியும் இது பண்றாங்க. உள்ளுக்குள்ள தலையங்க கட்டுரைன்னு எழுதி modi யுடைய பயங்கரவாத ஆட்சி, பாசிச ஆட்சின்னு எழுதினாலும் ஒரு பெர்செப்ஷன் எப்படி கிரியேட் பண்றாங்க பாருங்க.
இது 2019 இதே வேலை தான் செஞ்சாங்க.
அதான் ஆன்டி இன்கம்பன்சிங்கிற ஒன்னே இல்லை. 10 வருஷம் ஆண்டிருக்காருங்க, ஒன்னும் புடுங்கலைங்க. ஆனா இந்த ஆன்டி இன்கம்பன்சியுடைய சூடு கொஞ்சம் கூட பாஜகவை போய் தீண்டாத அளவுல ஊடகங்கள் வந்து பாத்துக்குது. அதைத்தான் இப்பவும் பண்ணியிருக்காங்க. அப்ப 2019 வந்த ரிசல்ட் தானே இப்பவும் வரணும்.
ராகுல் காந்தி
2024 என்ன மாறி இருக்கு அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்ல?
ராகுல் காந்தியினுடைய கேரளா இது நம்ம கூட நம்ம பேசணும் இல்லையா? கேரளாவில் கொடுத்த பேட்டியிலேயே இந்த மேற்படி கேள்விகள்லாம் நீங்கள் கேட்க மாட்டீங்க, கேட்டால் உங்கள் பத்திரிகைகளோ உங்கள் செய்தி நிறுவனங்கள் போட மாட்டாங்கன்னு சொல்லி ஓப்பனாகவே அடிச்சு விட்டாப்புல லைவ்ல.
வட இந்தியர்களுடைய மதவெறி, அந்த பிரதான பிரச்சனைகளை பேசுவதற்கு ஊடகங்கள் இடம் இல்லாத தன்மை, இதையெல்லாம் வைத்து பாஜக 200 சீட்டுகளை வென்றாலே ஆட்சியை புடிச்சிரும் அப்படிங்கிற ஒரு அச்சம் வந்து எல்லார்கிட்டையும் இருக்கு. அதனாலதான் வந்து இந்தியா கூட்டணி சார்பில் இந்த மாதிரி 400 பிடிப்போம் 300 பிடிப்போங்கிற சவடாலெல்லாம் விட முடியல. ஊடகங்கள் அப்படி ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி வச்சிருக்கு. பாஜகவை ஆட்சி அமைக்க முடியாமல் தடுப்பதே எங்களுக்கு பெரிய வெற்றி அப்படிங்கிற மாதிரி. என்னன்னா நமக்கு அந்த சூடு வந்து சேரலைன்னா ஊடகங்களின் பலம் இருந்தால், அதான் நம்ம ஏற்கனவே பேசினதா, ஊடகங்கள் யூபிஏ ஆட்சியில் இருந்த மாதிரி இருந்தால் 10 நாட்களில் ஆட்சி மாற்றம் இல்ல புரட்சி வெடிச்சிரும்.
புரட்சி வந்துடும்,
இவர்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய வரலாறு காணாத ஊழலுக்கும் அட்டூழியத்துக்கும் இந்தியாவிலேயே புரட்சி வெடிச்சிரும். கம்யூனிஸ்டுகள் சொல்லுவாங்கல்ல, இந்தியா மாதிரியான சாதிய இறுக்கம் மிகுந்த ஒரு நாட்டுல புரட்சி எந்த நாளிலும் சாத்தியம் இல்லை.
சாத்தியமே கிடையாது.
ஆனால் ஊடகங்கள் உருப்படியாக இருந்தால் அதுவும் இன்றைக்கு சாத்தியம்.
ஏங்க இன்னைக்கு வரைக்கும் எஸ்பிஐ வந்து உச்சநீதிமன்றத்துக்கு முழுமையான அந்த தேர்தல் பத்திரங்களுடைய தகவலை தரலங்க இன்னைக்கு வரைக்கும். இன்னைக்கு தேதி என்ன, எவ்வளோ தூரம் அவன் வந்து அவ்வளோ கிரில் பண்ணி கேட்குறேன், ஆர்டர்ஸ் போடுறான் ஒரு உச்சநீதிமன்றம், அதுக்கு கூட வச்சுன்னு போகிறேன் எஸ்பிஐ பேங்க்கு.
ஜனநாயகத்துடைய 4 தூண்களில் 3ஐ முழுமையாக கையில் வைத்திருக்கிறது பாஜக. சோசியல் மீடியா மட்டும்தான் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த தகவல்கள்லாம் சொல்லுவது ஸ்விங் வந்து மாறி அடிக்கிறது. மக்களுக்கு இருக்கக்கூடிய ஊடகங்கள் காட்டாத ஒரு வெறுப்பு வட இந்தியா முழுக்க கூட ஏழை எளிய மக்கள்கிட்ட மண்டி கிடக்குதுங்கிறது இது சொல்லுது. ஒன்று புரிஞ்சுக்கணும், காங்கிரஸை வீழ்த்தினார்கள்ல 40 சீட்டு 30 சீட்டுல, அப்படி ஒரு வீழ்ச்சிக்கு வாய்ப்பு இல்லை. ஊடகங்கள் நினைத்தால் அதை விட மோசமான வீழ்ச்சி கூட சாத்தியம். ஆனால் ஊடகங்களின் பிடி உதவி இல்லாமல் அதை சாதிக்க முடியாது. ஆனால் ஆட்சி அமைக்க தேவைக்கப்படக்கூடிய அந்த நம்பர் இல்லாமல் பாஜகவை வீழ்த்துவது ஒரு பெரிய கம்பசூத்திரம் இல்லை. ராகுல் சொல்லக்கூடிய அந்த 150 கணக்குங்கிறது அது ரொம்ப எளிமையான விஷயம். பாஜக நம்ம ஏற்கனவே பேசிய ஒன்றுதான். இனி நாம் விரும்பினாலும் விரும்பாட்டியும் இந்தியாவுடைய அரசியலில் அடுத்த 10 20 வருடங்கள் 30 வருடங்களுக்கு பாஜக ஆட்சியில் இருக்கிறது இல்லை என்கிற தாண்டி அதுதான் ஒரு பிரதான தரப்பாக, அது எதிர்கட்சியாகவோ ஆளுங்கட்சியாகவோ இருக்குதுங்கிறத நம்மளால தவிர்க்க முடியாது. அப்போ அதை 150 சுருட்டுவதோ 180 சுருட்டுவதோ ஆட்சி அமைக்க முடியாமல் பார்த்து கொள்வதோ ஒரு கம்பசூத்திரமோ சாதிக்க முடியாத ஒரு விஷயம்லாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிறதான் அவர் சொல்லக்கூடிய நம்பர். இதெல்லாம் கொடுக்கக்கூடிய இதில் தான் வந்து மீண்டும் பாஜக வந்துவிட்டால் என்ன ஆகுது அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் சோசியல் மீடியாவில் வந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க.
சோசியல் மீடியாவில்
என்ன ஆகுதுங்கிறது ரெண்டாவது. அந்த நம்பிக்கை உங்களுக்கு எது கொடுப்பதில்லை. ஊடகங்கள் தான் பாஜக மீண்டும் வருவதை வந்து யாராலும் தடுக்க முடியாதுங்கிற மாதிரியான
ஏங்க நாளைக்கு தேர்தலை வச்சுட்டு இன்னைக்கு vikatan வந்து கயிறு ஒத்த கையில் வந்து modi ஒரு இந்தியா கூட்டணியை ஒரே ஆள் சமாளிக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ போட்டு ரேப்பர் போடுறான்னா அதில் வந்து அப்போ வந்து எவ்வளோ பெரிய மேட்ரு இப்படி தான் இருக்குது எல்லா ஊடகங்களும். இங்கே தமிழ்நாடு மாதிரியான முழுக்க முழுக்க வந்து பாஜகவை துடைத்தளிக்கக்கூடிய சூழலில் இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்திலே ஒரு பத்திரிகை இப்படி இயங்குதுன்னா இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் தொலைக்காட்சியெல்லாம் என்னென்னலாம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அவங்க எல்லாங்க செய்தி சொல்லணும், மக்கள் மத்தியில் என்ன நிலைமை இருக்குங்கிறத சொல்லணும். அவங்க modi ஒத்த கையில் வந்து உலகத்தையே ஒரு வந்து பார்த்துக்குவாருங்கிற மாதிரி வந்து vikatan பில்டப் கொடுக்குற மாதிரி தான் அவங்க கொடுத்துட்டு இருக்காங்க.
modi ஜெயிப்பாரா தோற்பாராங்கிறது வந்து ஓட்டு எண்ணிக்கை முடிந்தா வரக்கூடிய செய்தி.
ம்,
அதற்கு ஆரூடங்களோ ஊகங்களோ எல்லாம் தேவையில்லை.
தேவையில்லை.
modi 10 வருஷம் என்ன புடுங்கினார் இல்லையாங்கிறதை பேசுவதுதான் வந்து ஊடகங்களுடைய வேலை. ஊடகங்களை இதை செய்யாமல் இருப்பதில் பல்வேறு நோக்கங்கள் இருக்கு, திருட்டுத்தனங்கள் இருக்கு. அதுங்க மொத்தமும் பாஜகவுக்கு விலை போயிருச்சுங்கிறது. ஆனால் மக்களாவது அந்த நேரேட்டிவை விட்டு வெளியே வந்துட்டு இவரை விரட்ட வேண்டும்ங்கிறத ஒற்றை குறுக்கால வச்சு edapadi சொல்ற மாதிரி ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்பதுதான் ஒரே வழி. ஜனநாயக கடமையை ஆற்றும் பொருட்டு ஆளாளுக்கு ஊருக்கு போவதால் அடுத்த சில பல நாட்களுக்கு கடை இழுத்து மூடப்படுகிறது.
ம் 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 பூட்டை ஆட்ட வேண்டாம்.
பூட்டை ஆட்ட வேண்டாம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க.
ஆமாம் ஆமாம்.
உதயசூரியனுக்கு வாக்களியுங்கள்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.